சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடத்த மாட்டாங்க. எல்லாமே இறை வழிபாடை மட்டுமே மையமாக வைத்து நடக்கக்கூடியதுதான் இந்த புண்ணியங்கள் இருந்து இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பு.
புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதமா இருக்கு.
ஏன்னா கருட பகவான் தன்னுடைய முதல் வழிபாடாக இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு செய்த கைங்கரியங்கள் பூராமே புரட்டாசி மாதம் தான். பால், தயிர், நெய், வெண்ணெய், பால்ல இருந்து வரக்கூடிய எந்த ஒரு பொருளையும் முப்பது நாளும் சாப்பிடாம கண்ணன் நாமத்தை மட்டும் சொல்லி துளசி தீர்த்தம் மட்டும் குடித்து இருந்து விரதம் இருந்தனால தான் கண்ணனே கரைந்து வந்து ஆண்டாளை பிடித்து விட்டார். கருடன் தன்னை சும் பெருமாளை சுமக்கக்கூடிய நாள் சனிக்கிழமை தான்.
ம்.
நீங்கள் மற்ற நாட்களில் போய் நீங்கள் என்ன கேட்டாலும் கருட சேவை நடக்கவே நடக்காது. நீங்கள் எவ்வளோ பணம் கட்டினாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும் சரி, புரட்டாசி மாத சனிக்கிழமை மட்டும்தான் கருட சேவை நடக்கும். திருமணமாகாத ஆண்கள், நைட்டிஸ் கிட்ஸ், முரட்டு சிங்கிள்ஸ் யாராக இருந்தாலும் திருமணம் விரைவில் நடக்கிறதுக்கு எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து தலை நாகம் இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் உலகிலேயே அங்கே மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது.
<laughs>
ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் நீக்கக்கூடியவர் அந்த நாகராஜர். நான் மிருகசீரிஷ நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பாருங்க, அன்னைக்கு அறுவை சிகிச்சை செய்து கொள்ளுங்க. நூறு சதவீதம் கண்ணை மூடிட்டு நீங்க போய் உட்காரலாம், நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும்.
jambavan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சிறப்பு நேர்காணல் எடுக்க இருப்பவர் பிரபல ஜோதிடர் ஆன்மீக சிவா அவர்கள். சார் வணக்கம், நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம். வணக்கம்.
ஆஹ் பொதுவாகவே நம்முடைய ஒவ்வொரு தமிழ் மாதங்களுக்குமே நிறைய சிறப்புகளும் நன்மைகளும் உண்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து புரட்டாசி மாதம் ஆஹ் மற்ற மாதங்களை விட புரட்டாசி மாதம் இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. எதனால புரட்டாசி மாதம் இவ்வளவு தனித்துவமா இருக்கு?
புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்குரியது. மெயினாக புண்ணியங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய மாதங்களில் இந்த புரட்டாசி மாதத்தை வச்சுருக்காங்க. மகாலய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துருப்போம். இப்போ மாதம் மாதம் திதியெல்லாம் பார்த்து நம்ம வருஷம் வருஷம் அந்த திதி பார்த்து நம்ம கொடுக்குறாங்க, திதி கொடுக்குறாங்கன்னா அது அந்த திதியில தான் கொடுக்க முடியும். ஆனால் புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு நாலு நட்சத்திரமும் பார்க்க வேண்டாம், எந்த ஒரு அஷ்டமி நவமி எதையுமே பார்க்காம நம்ம எப்பவுமே கொடுக்கக்கூடியது இந்த திதியில் கொடுக்கக்கூடிய திதி வந்து நேரடியாக நம்ம முன்னோர்களுக்கு போய் செய்யக்கூடிய மாதமாக தான் இருக்கும். அதேமாதிரி இந்த காலத்தில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா புண்ணியங்கள் நிறைந்து இருக்கக்கூடியதுனால இறை வழிபாடு மட்டுமே செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களில் பெரிய அளவுக்கு திருமணங்கள், சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடத்த மாட்டாங்க. எல்லாமே இறை வழிபாடை மட்டுமே மையமாக வைத்து நடக்கக்கூடியது தான் இந்த புண்ணியங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பு. அதில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருமாளினுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதிலே எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா பெருமாளினுடைய வழிபாடுலாம் என்ன அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்கும். நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கும் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ஏன்னா நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் எப்பொழுதுமே தன்னுடைய அருளில் பாதியில இருந்து நமக்கு காக்கக்கூடிய அளவில் இருக்கும். நீங்கள் அத்திவரதரை கூட பார்த்துருப்பீங்க, சயன கோலத்தில் இருக்கும்போது தான் அவருடைய வீரியமும் வேகமும் அதிகமாக இருந்தது. நின்ற கோலத்தில் இருக்கும்போது அவருடைய கூட்டத்தினுடைய இது பார்த்தீங்க, வழிபாட்டினுடைய மக்கள் வரக்கூடியதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய அளவு இல்லாமல் குறைய ஆரம்பிச்சிச்சு. என் நின்ற கோலத்தில் இருக்கும்போது ஐம்பது சதவீதம் தான். ஏன்னா தாயார் மட்டும்தான் இருப்பாங்க. நீங்கள் சயன கோலத்தில் இருக்கும்போது ஆதிசேஷனோட இருப்பாங்க, மேலே நம்ம பிரம்மா இருப்பார், காலில் லக்ஷ்மி இருப்பா, சகல அம்சத்தோட இருப்பா. இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சயன கோலத்தில் இருக்கும்போது தலையில சூரிய பகவானும் கால் பகுதியில் சந்திர பகவானும் சேர்ந்து காட்சி அளிக்க கொடுக்கறதுனால நம்மளுடைய மனம் ரொம்ப தெளிவாக இருக்கும், இறை வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும், அவர் ஆனந்தமாக இருப்பார். ஏன்னா சை
எதனால இத்தனை மாதங்கள் இருக்கும்போது புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதமா இருக்கு?
ஏன்னா கருட பகவான் தன்னுடைய முதல் வழிபாடாக இருக்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு செய்த கைங்கரியங்கள் பூராமே புரட்டாசி மாதம் தான். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னொரு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் பெருமாளுக்காக இருந்தக்கூடிய மாதம் இந்த மாதம்.
ம்.
அதில் என்ன அந்த ஆண்டாள் இப்போ திருமண தடை இருக்கக்கூடியவங்க, திருமணமாகாத நிறைய பெண்கள் இருப்பாங்க, அவங்க முக்கியமாக இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் எத்தனையோ விரதம் இருந்து நம்ம செஞ்சிருக்கலாம், கண்ணனை வழிபாடு செஞ்சிருக்கலாம் பெருமாளை. ஆனால் பெருமாளை பிடிக்க ஆண்டாள் எடுத்த பிரம்மாஸ்திரமான விரதம் வந்து பாவை நோன்பு விரதம். அது என்ன பாவை நோன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒருத்தருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்தை நம்ம அவருக்காக விட விட்டு இருப்போம், அதுதான் பெரிய விஷயம். கண்ணனுக்கு என்ன பிடிக்கும்? பால் தயிர் வேணும். பால் சம்பந்தமானது கோபசுவினுடைய இது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த ஆண்டாள் முடிவு பண்ணாலாம், நம்ம கண்ணனுக்காக கண்ணனை பிடிக்கணும்னா கண்ணனுக்கு பிடிச்சதை நம்ம சாப்பிடக்கூடாது, இந்த முப்பது நாள் நம்ம அவருக்காக விரதம் இருக்கணும் அப்படின்னு பால் தயிர் நெய் வெண்ணெய் பால்ல இருந்து வரக்கூடிய எந்த ஒரு பொருளையும் முப்பது நாளும் சாப்பிடாம கண்ணன் நாமத்தை மட்டும் சொல்லி துளசி தீர்த்தம் மட்டும் குடித்து இருந்து விரதம் இருந்தனால தான் கண்ணனே கரைந்து வந்து ஆண்டாளை பிடித்து விட்டான்.
ம்.
அதனால் திருமண தடை இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, அடித்து சொல்லுகிறேன், முப்பது மா முப்பது நாளும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் இந்த பாவை நோன்பு இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். வேலை இல்லாமல் தவித்து இருக்கக்கூடியவங்கள் முழுமையாக இதை பிரார்த்தனை செய்யுங்கள், நிச்சயமாக பலிக்கும்.
இப்ப புரட்டாசி மாதம் அப்படின்னா அந்த சனிக்கிழமை விரதம் அப்படிங்கிறது ரொம்ப எல்லா இடத்துலயுமே கொண்டாடுறாங்க. எதனால சனிக்கிழமை விரதம்?
மற்ற நாட்களை விட கருட பகவான் சேவை, கருட சேவைன்னு கருடன் தன்னை சும் பெருமாளை சுமக்கக்கூடிய நாள் சனிக்கிழமை தான்.
ம்.
நீங்கள் மற்ற நாட்களில் போய் நீங்கள் என்ன கேட்டாலும் கருட சேவை நடக்கவே நடக்காது. நீங்கள் எவ்வளோ பணம் கட்டினாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும் சரி, புரட்டாசி மாத சனிக்கிழமை மட்டும்தான் கருட சேவை நடக்கும். கருட பகவான் பெருமாளை சுமந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய நாள் இந்த சனிக்கிழமை. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தன்னுடைய முழு பலத்தையும் கருடனிடம் தரக்கூடிய நாள் இந்த சனிக்கிழமை தான். அதனால தான் கருடனே சுமந்திருப்பார். நீ அது கருடனுடைய வயிற்றுல பார்த்தீங்கன்னா பாம்பினுடைய இது வயிற்றுல இருக்கும், கட்டியிருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாக தோஷம் சர்ப்ப தோஷம் இருக்கக்கூடியவங்க இந்த சனிக்கிழமை அன்னைக்கு கருடரையும் பெருமாளையும் தரிசனம் செய்தாங்கன்னா உடல் சம்பந்தமான நோய்கள் எல்லாமே தீர்ந்து போகும். அதே மாதிரி மூச்சு சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க சனிக்கிழமைக்கு கருட பகவானையும் பெருமாளையும் சேர்ந்து சேவிக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக அதிலிருந்து மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும்.
இப்போ அதே மாதிரி இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த படுத்திருக்க பெருமாளுக்கும் நிக்கிற பெருமாளுக்கும் இந்த மாதிரி சக்தி உண்டு அப்படின்னு சொன்னீங்க. பெருமாள் மாதிரி இன்னும் நிறைய கடவுள்கள் இருக்காங்க இல்லையா? இதுல வந்து எந்தெந்த கடவுள்கள் இப்படி இருந்தா இந்த நன்மை கிடைக்கும், இந்த கடவுளை இப்படி பார்த்து தரிசித்தா நீங்க நினைச்சது நடக்கும் அப்படின்னு நிச்சயமா இருக்கும் இல்லையா?
பொதுவாக
அது என்னன்னு சொல்லுங்க மக்களுக்கு.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒரு கோயிலுக்கு போவாங்க, நாங்கள் இந்த கோயிலுக்கு போனோம் எனக்கு கல்யாணம் நடக்கலை, இந்த கோயிலுக்கு போனோம் பிள்ளை எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. நம்ம முதல்ல கோவில் என்ன அம்சத்தில் இருக்குது, சுவாமி என்ன அம்சத்தில் இருக்கார், அதை முதல்ல நம்ம பார்க்கணும் பொதுவாக. ஏன்னா இன்னைக்கு இறைவன் எங்கும் தீர்க்கமுறை இருந்தாலும் பசுக்கு பசுனுடைய பாலை நம்ம குடிக்கிறோம், அதுக்காக கொம்புல கறந்தா பால் வராது, மடிங்கிற ஒரு இடத்துல கறந்தா தான் பால் வரும். மாதிரி இறைவன் எல்லா பக்கமும் இருக்கார், ஆனால் என்ன அம்சத்துல இருக்கார், எந்த ரூபத்துல நமக்கு காட்சி கொடுக்கிறார், அந்த கோவில் எதுக்கான கோயில் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நமக்கு மெடிக்கல் காலேஜில் சீட்டு வாங்கணும்னா மெடிக்கல் காலேஜுக்கு தான் போகணும், இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு வாங்கினா இன்ஜினியரிங் காலேஜுக்கு தான் போகணும், மாற்றி போனால் சீட்டு கிடைக்காது. அதே மாதிரி தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம், அந்த கோவில் என்ன அம்சத்துல இருக்கு, அந்த தெய்வம் நமக்கு எப்படி காட்சி கொடுக்கிறார் அப்படிதான் பார்க்கணும். ஆறுபடை முருகன் இருக்காரு அப்படின்னா ஆறுபடை முருகன்ல மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் முருகன் திருமணம் முடித்தவர், ஜோடியாக இருக்கிற முருகப்பெருமானுக்கே திருமணம் முடிந்த இடம். அப்ப திருமண தடை இருக்கக்கூடியவங்க ஆறு படையில இருக்கக்கூடிய அந்த முருகரை போய் சேவிச்சா வழிபாடு செய்தால் நிச்சயமாக திருமணம் நடக்கும். ஏன்னா முருகப்பெருமானுக்கே நடந்தது இந்திரன் வழிபாடு செய்தது. அந்த முருகரை பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பரங்குன்றம் முருகர் எல்லாருமே பார்த்துருப்போம். ஆனால் முந்த அந்த முருகர் வந்து இந்திரன் காலில் இருப்பார். அந்த இந்திரன் வழிபாடு செய்து இந்திரன் கையால் திருமணம் நடத்தி வைத்த ஸ்தலம் அந்த ஸ்தலம். ஆனால் திருப்பரங்குன்றத்துக்கு போனால் நிச்சயமாக திருமணம் நடக்காதவங்களுக்கு நடக்கும். இந்த ஆறு படையில் இதுக்கு வந்தால் தான் நடக்கும். நம்ம மாற்றி போனோம்னா இப்போ உதாரணத்துக்கு சுவாமி மலைக்கு போகிறோம். அங்கே சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகன் என்ன அம்சத்தில் இருக்காருன்னா குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய அம்சம். அப்போ அங்கே குருகுலம், குருங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு ஆசானா இருக்கக்கூடிய கல்வி, கல்வி ஞானம், கலைகளில் க கற்றுக்கக்கூடியவங்க. பரதநாட்டியம் ஒவ்வொரு கலைகள் இருக்கும், க தற்காப்பு கலைகள் இருக்கும், பரதநாட்டியம் இருக்கும், இந்த மாதிரி எல்லா கலை கலைகள் சம்பந்தமாக இருக்கக்கூடியவங்க சுப்ர நம்ம சுவாமிமலை முருகரை போய் தரிசனம் பண்ணாங்கன்னா நிச்சயமாக கல்வியிலையும் கலைகளையும் சிறந்து விடுவாங்க. இப்படி ஆறுபடை முருகனே ஆறு அம்சத்தில் இருப்பார். இதை நம்ம இதைத்தான் நம்ம சொல்கிறோம். சுவாமி எந்த ரூபத்தில் இருக்கா. இப்போ பொதுவாக அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லுவோம், அம்பாளுக்கு நம்ம விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா சூளம் மே மேல் நோக்கி இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வீரியம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் சாந்தமாக இருப்பாள்.
ம்.
பொதுவாக நம்ம அஞ்சு வாரம் தொடர்ந்து போடுங்கன்னா நமக்கு அதுக்கான சூழல் எல்லாருக்குமே இருக்குமான்னு சொல்ல முடியாது இப்போ உள்ள காலகட்டத்தில். அப்போ ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்தில் அந்த காரியம் நமக்கு அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா சூளம் கீழ் நோக்கி இருக்கக்கூடிய அம்பாளை போய் வழிபாடு செய்யணும். ஏன்னா கீழ் நோக்கி இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வீரியமும் வேகமும் அதிகம். நீங்கள் பொதுவாக உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அம்பாள் இருக்காங்க, அம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா தொண்ணூறு கோவிலில் சூளம் மேலே பார்த்த மாதிரி தான் இருக்கும், மேல் நோக்கி தான் இருக்கும். பத்து கோவிலில் மட்டும்தான் கீழ் நோக்கி இருக்கும்.
அப்போ இதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும்.
ம்.
ஏ ஏ இதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறனால தான் இந்த பத்து கோயில் வச்சுருப்போம். அதே மாதிரி <clears throat> உங்கள் வீட்டில் ஒரு ஆக்சிடென்ட் ரெண்டு மூணு பேருக்கு தொடர்ந்து ஆகுது, துர்மரணம் நிறைய பேர் இருக்குது. அப்போ நம்ம சிவாலயத்துக்கு போய் நீங்கள் விளக்கு போடுங்க, சிவனுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக சிவன் கோயிலுக்கு போய் நம்ம அஞ்சு வாரம் எட்டு வாரம் கண்டினியூவாக போடுறத விட மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போய் நீங்கள் செஞ்சீங்க, போய் விளக்கு போட்டிங்கன்னா சீக்கிரம் இதுக்கான முக்தி கிடைக்கும், தீர்வு கிடைக்கும், தெளிவு பிறக்கும். ஏன் மேற்கு திசைன்னா, மேற்கு திசைங்கிறது யமன் வாசல். அதனால மேற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய சிவன் யமனையே கட்டுப்படுத்தக்கூடியவர். தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே அவர் வரும்போது தன்னுடைய பக்தரை ஒரு காலம் கை வைக்க மாட்டார். ஒன்று. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகம் இல்லாத சிவன் கோயிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா, சிவாலயத்துக்கு நவகிரகம் இல்லாத சிவாலயத்துக்கு நம்மளுடைய யமதர்மன் சொல்லக்கூடிய அவர் தன்னுடைய பூஜைக்கு வருவார், சிவபெருமானுடைய பூஜைக்கு வருவார். அதனால் எந்த கோவிலில் நவகிரகம் இல்லையோ அந்த கோவில்லையும் நம்ம போய் வழிபாடு செஞ்சோம்னா, இந்த துர்மரணம் நடைபெறவங்க, விபத்தில் அடிக்கடி இறந்து போகிறவங்க, உடல் குறைவ குன்றி வீட்டில் எப்பவுமே நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருக்கிறவங்க கண்டிப்பாக நவகிரகம் இல்லாத சிவாலயத்துக்கு போங்க. இதே நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், உங்கள் ஊரில் நூறு சிவன் கோயில் இருக்குன்னா தொண்ணூறு சிவன் கோயிலில் நவகிரகம் இருக்கும். அந்த பத்து எந்த கோயிலில் இல்லைன்னா நம்ம தேடி போய் பார்க்கணும். நம்ம சொல்லக்கூடிய மேற்கு திசையும் அதே மாதிரி தான். மேற்கு திசையில் நூறு கோ கோயில் இருக்குன்னா ரெண்டு கோயில் மட்டும்தான் மேற்கு திசையில் இருக்கும். மற்ற எல்லாம் கிழக்க பார்த்துருக்கும், தெற்க பார்த்துருக்கும், இந்த திசையில தான் இருக்கும். மேற்கு திசைங்கிற அபூர்வமாக தான் இருக்கும். நம்ம அபூர்வத்தை தேடி போகும்போது நமக்கான பலன்கள் விரைவில் சீக்கிரம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு அம்சத்துலையுமே இருக்குது. நம்ம அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். அதை நம்ம பார்க்காதனால தான் நம்ம நிறைய நேரங்களில் போகிறோம் நடக்கலை, போகிறோம் நடக்கலை அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் வரும், ஒரு மன உளைச்சல் ஆயிரும் நமக்கு. என்ன போனோம், தெய்வம் நமக்கு ஒன்றும் செய்யலையே அப்படின்னு. இதை நம்ம முறையாக பார்த்து ஃபோக்கஸ் பண்ணாலே நமக்கு நிறைய வழி தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி
கோவிலுக்கு போயிட்டு வழிபடுறது இந்த திசையில உள்ள கடவுளை பார்த்து வணங்கினால் நீங்க இந்த மாதிரி நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நிறைய நபர்கள் வந்து வீட்டிலேயே வந்து வழிபடுவாங்க இல்லையா? இப்ப வீட்டிலேயே சாமி கும்பிடக்கூடியவங்க, வழிபடக்கூடிய அந்த மக்கள் எந்த நேரத்துல அந்த கடவுளை வணங்குனா அவங்களுக்கு உகந்ததா இருக்கும்?
நீங்கள் பொதுவாகவே பார்த்தோம்னா வாரத்தில் ஏழு நாளுமே பத்து ஏழு நாளுமே ராகு கேது நம்ம ராகு காலம் வரும், யமகண்டம் வரும், எல்லாமே வரும். அந்த நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப வீரியமாக இருக்கக்கூடியது இருக்கும். இப்போ துர்க்கை வழிபாடு செய்யணும், நமக்கு வீட்டில் துன்பங்கள் நீங்கி போகணும்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, வெள்ளிக்கிழமை விளக்கு போடணும், ராகு காலத்தில் போடணும்பாங்க. திங்கக்கிழமை விளக்கு போடுறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா மற்ற எல்லா நாட்கள்லையும் வரக்கூடிய ராகு காலம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி, பன்னெண்டு மணி, மதியம், சாயங்காலம் இந்த மாதிரி தான் வரும். காலை பொழுதுல வரக்கூடிய ஒரே ராகு காலம் திங்கக்கிழமை மட்டும்தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதில் ஏழரைன்னு வந்து சனி பகவான் வந்து உட்காந்துருவார் உள்ள, கரெக்டாக ஏழரைலேருந்து ஒம்பது மணி வரைக்கும். அப்போ திங்கட்கிழமை விளக்கு போடுறவங்களுக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும், தெளிவு கிடைக்கும்.
ம்.
இன்னொன்று என்னென்னா திங்கக்கிழமைங்கிறது சந்திரன், மைண்டு மைண்டு சரியாக இருந்தால் மனசு சரியாக இருக்கும், மனசு சரியாக இருந்தால் நீ சரியாக இருப்ப. இந்த ரெண்டையும் சரியாக ஆயிட்டினாலே நம்ம கரெக்டாக இருந்தாலே தெய்வத்தை நம்ம கரெக்டாக வீட்டிலேயே நம்ம நிம்மதியாக கும்பிடலாம். திங்கட்கிழமை விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடியது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு, சனிக்கிழமை யார் ஒருத்தவங்க கருப்பு வஸ்திரம், நம்மளே கருப்பு வஸ்திரம் அணிஞ்சு காகத்துக்கு நம்மளால் முடிந்ததனுடைய உணவை வச்சு நம்ம அதுக்கப்புறம் செய்யக்கூடியவங்களுக்கு உடல் சம்பந்தமான நோய்கள் நிச்சயமாக தீரும், மனக்குழப்பங்கள் நீங்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ம்.
ஏன் அப்படின்னா முன்னோர்கள் ஆசீர்வாதங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு சந்திரபலம், வித்யாபலம், தெய்வ பலம், முன்னோர்கள் பலம், நாலு பலம் தான் நம்மளை எப்போதுமே காப்பாற்றும்.
ம்.
இல்லை சந்திர பலம் தான் முதல்ல நான் சொன்னது, மைண்டும் மனசும் இருக்கக்கூடிய திங்கட்கிழமை. அடுத்து நம்ம சந்திரபலம், வித்யாபலம், நம்ம படித்த படிப்பு அதுக்கப்புறம் நம்மளை காப்பாற்றும். தெய்வ பலம், தெய்வம் எத்தனாவது வருது? மூணாவது இடத்துல தான் வருது. அப்போ தெய்வத்துக்குனுடைய பலத்தை விட இந்த ரெண்டு பலம் ரொம்ப முக்கியம். கடைசியில் இருக்கக்கூடியது முன்னோர்கள் பலம். இந்த நாலு பலமும் ஒருத்தர்கிட்ட இருந்தால் நிச்சயமாக அவன் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக எல்லா நாட்களுமே இருக்கும்.
இப்போ நிறைய மனிதர்களுக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சம்பாதிக்கிறேன், வேலைக்கெல்லாம் போறேன், ஆனா நான் வீட்டுல கொண்டு வந்து வைக்கிற பணம் வந்து எனக்கு இப்ப கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள செலவாயிடுது, பணமே தங்க மாட்டுது வீட்டுல அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு வருத்தம் இருக்கு. அந்த பணமே தங்காததுக்கு என்ன காரணம்? அதுக்கு என்ன செஞ்சா அது வந்து நிவர்த்தி ஆகும்?
இப்போ நம்ம இப்போ இந்த புரட்டாசி மாதத்தை பற்றி சொல்கிறதுனால சொல்கிறேன்.
ம்.
சுக்கிரனுடைய ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் சயன கோலத்தில் இருக்கிற அது சுக்கிரன் வழிபாடு செய்த ஸ்தலம், அது சுக்கிரன் ஸ்தலம், பூலோகத்தினுடைய சுக்கிரன் ஸ்தலம். நேரடியாக வந்து இப்போ நவகிரகங்கள் மற்றவர்கள்லாம் தன்னுடைய, இப்போ நீங்கள் தஞ்சை மாவட்டத்தில் பார்த்துருப்பீங்க நவகிரக கோயில் இருக்கும். அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நவகிரகத்தினுடைய அருளை பெற்ற ஸ்தலம் மட்டும்தான். ஆனால் சுக்கிர நவகிரகங்களில் வந்து வழிபாடு செய்த ஸ்தலம் ஸ்ரீரங்கம், அது சுக்கிரன் ஸ்தலம் மெயினாக.
ம்.
அந்த ஸ்தலத்துக்கு போகக்கூடியவங்களுக்கு தொழில் சம்பந்தமான தடை இருக்கக்கூடியவங்க, தொழிலில் முன்னேறப்படக்கூடியவங்க, அங்கே இந்த ஓலையில் வர டெய்லி நமக்கு பார்த்தீங்கன்னா சனி ஓலை, ராகு ஓலை, கேது ஓலைன்னு இருக்கும். இதில் சுக்கிர ஓலை வரக்கூடிய நேரங்களில் கண்டிப்பாக ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை போய் சேவிச்சுட்டு வரணும். அந்த பெருமாள் இதில் பார்த்தீங்கன்னா நெல் கொடுப்பாங்க. அந்த கோயிலில் நீங்கள் போனீங்கன்னா நெல் அளந்து கொடுப்பாங்க, மரக்கான்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் உள்ளது.
ஆமா. ம்.
அந்த பெரும் அந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் தங்கத்தில் மரக்கா இருக்குது. அது பெருமாளுக்கு அளந்து நமக்கு படியல, பெருமாளே நமக்கு படியளக்கிறதா சொல்லுவாங்க.
பெருமாள்.
அங்கே போய் நம்ம அதை வாங்கணும். அதை எப்படி வாங்கணும்னா சும்மா கூட ஒரு ஒரு ஆள் கொடுக்குறாங்க, அது பிரசாதமாக கொடுக்குறாங்கன்னா நமக்கு என்ன முடியுமோ அந்த காணிக்கையை கொடுத்து அந்த மரக்காலேருந்து நம்ம அந்த நெல்லை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கிறோம்.
இலவசமா வாங்கக்கூடாது, ஏதாவது ஒரு தொகை கொடுத்துட்டு வாங்கணுமா?
ஆமாம், எந்த ஒரு பொதுவாகவே இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது மானுடம், கைடு, ஒரு பொருள் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா இதை தெய்வத்தினுடைய இதில் வாங்கும்போது நமக்கு என்ன முடியுதோ அந்த காணிக்கையை கொடுத்து அந்த நெல்லை வாங்கிட்டு வந்து நம்ம பீரோல்லையும் நம்ம தொழில் நம்மளுடைய பர்ஸு நம்ம தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய கல்லாப்பட்டிலையும் வச்சோம்னா நிச்சயமாக மிகப்பெரிய தொழிலில் ஒரு லாபமும் ஏற்றமும் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு மனுஷன் சொல்லுவாங்களே, சுக்கிர தசை அடித்தா அவனை மாதிரி ஒரு ஆள் கிடையாது அப்படிம்பாங்க. அந்த சுக்கிர திசை பெருமாளினுடைய அருள், தாயாரினுடைய அருள் முழுமையாக பெற்ற ஸ்தலம் பூலோகத்தினுடைய ஸ்ரீரங்கம். அதான் பூலோக வைகுண்டம். அந்த ஸ்ரீரங்க பெருமாளை தரிசனம் பண்ணால் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். இதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா திருவட்டாறு ஆதிசேஷ பெருமாள் கோயில் இருக்கார். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவட்டாறு ஆதிசேஷ பெருமாள். இந்த பெருமாளினுடைய சிறப்பு என்ன அப்படி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாலிகிராம கல், சாலிகிராம கல்லில் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய வழி சீர் சிறப்பு என்ன அப்படின்னு மூலம் நம்ம தெரிஞ்சோம்னா ஈர்ப்பு சக்தி அதிகம். நம்மளை உடனே ஈர்ப்பு சக்திங்கிறதுனால நம்மளுக்கு என்ன கவலைகள், என்ன பிரச்சனைகள், என்ன தீர்வுனாலும் அங்கே போய் நம்ம ஈர்ப்பு சக்தி இருக்கிறனால நம்ம போய் அமைதியாக பெருமாளினுடைய நாமத்தை சொன்னாலே நமக்கு இருக்கக்கூடிய தீர்வுகள், பிரச்சனைகள் அனைத்துக்குமே தீர்வு கிடைச்சிரும். மற்ற கோயிலில் போய் நம்ம பெருமாளினுடைய பாடல்களை படிக்கணும், பெருமாளுடைய நாமத்தை சொல்லணும். அங்கே நீங்கள் பெருமாளினுடைய பேர் மட்டும் சொல்லி பேசாமல் உட்கார்ந்தாலே இவன் நமக்காக வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஈர்ப்பு சக்தி இருக்கக்கூடியதுதான் திருவட்டாறில் இருக்கக்கூடிய ஆதிசேஷ பெருமாள் கோவில். இந்த கோவிலுக்கு போனாலும் இதுவும் சைன கோலத்தில் இருக்கக்கூடியது. நூற்றி எட்டு திருப்பதியில் ஒன்று. மலையாள தேசத்தினுடைய இருக்கக்கூடிய மலையாள தேசத்தில் ஒரு பத்து பெருமாள் தான் இருக்கார். அந்த பத்தில் ஒன்று இது. இதில் நீங்கள் போய் வழிபாடு செய்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில்.
மகிழ்ச்சி. இப்போ அதே மாதிரி எப்படி இந்த பண பிரச்சனை இருக்கோ அதே மாதிரி நிறைய இளைஞர்களுக்கு, குறிப்பா அந்த நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் வந்து திருமணமே ஆகல, தடப்பட்டு தடப்பட்டு போகுது, எல்லாமே கரெக்டா தான் இருக்கு, நாங்க போய் பொண்ணெல்லாம் பாத்துறோம், ஆனா வந்து மாப்பிள்ளையும் பாத்துறோம், ஆனா ஏதோ ஒரு இடத்துல லேக் ஆகி எங்களுக்கு வந்து கண்டினியூவா வந்து தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பெற்றோர்கள், நிறைய இளைஞர்கள் வந்து கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்கல்ல. இந்த மாதிரி தொடர்ந்து திருமண தடை உள்ளவங்க என்ன செஞ்சா அது வந்து சரியாகும்?
நான் முதல்ல சொன்னேன், பெண் பெண்களுக்கு எப்படி பாவை நோன்பு ஆண்டாள் இருக்க இருந்து கைப்பிடிச்சாலோ அதே மாதிரி ஆண்கள், திருமணமாகாத ஆண்கள், நைட்டிஸ் கிட்ஸ், முரட்டு சிங்கிள்ஸ் யாராக இருந்தாலும் திருமணம் விரைவில் நடக்கிறதுக்கு எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய நாகராஜர்.
ம். <laughs>
அந்த நாகராஜர் நம்ம ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து தலை நாகம் இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் உலகிலேயே அங்கே மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது.
ம்.
ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் நீக்கக்கூடியவர் அந்த நாகராஜர். அதனால நீங்கள் மற்றபடி நீங்கள் தஞ்சை மாவட்டத்தில் பண்ணி ராகு தனியாக இருப்பார், கேது தனியாக இருப்பார், இந்த மாதிரி அம்சத்தில் தனித்தனியாக நம்ம பார்க்க முடியும். அது போக இரண்டு தலைகள் இருக்கக்கூடியது மாதிரி தான் பார்க்க முடியும். ஐந்து தலைகள் இருக்கக்கூடிய ஒரே இது அந்த ஊருக்கு பேரே அதனால தான் நாகர்கோயில். அந்த நாகராஜர் சுயம்பு நாகராஜர். நீங்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பெரும்பாலும் திருமணம் பொண்ணு பார்க்கறது இந்த மாதிரி சுபனுக்கு பேசி இந்த சுப நிகழ்ச்சிகளுடைய பேச்சுவார்த்தைகள் நடைபெறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலில் வைப்பாங்க. பொண்ணு மாப்பிள்ளையை வச்சு சந்திக்க வச்சு பேச வைங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசலாம், பெண் வீட்டில் பேசலாம், மாப்பிள்ளை வீட்டில் பெரியவங்க பேசலாம்.
ம்.
நீங்கள் மற்ற முருகன் கோவிலில், பிள்ளையார் கோயிலில் இந்த மாதிரி பார்ப்பீங்க. நாகர் இருக்கக்கூடிய அந்த நாகராஜா கோயிலில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பலாயிரம் பேர் வந்து கொண்டு கூடி பே அங்கங்கே பேசிக்கிட்டு இருப்பாங்க. திருமண தடை இருக்கக்கூடியவங்க அந்த இடத்துக்கு வந்தாலே திருமணத்தினுடைய அந்த பிரச்சனை எத்தனையுமே தீர்ந்துடும். அங்கே இருக்கக்கூடிய நாகர் சுயம்பு நாகர், அவருக்கு நம்ம பால் மஞ்சள் வாங்கி கொடுத்தாலே நிச்சயமாக திருமண தடை நீங்கும். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த கோவில் வந்து வெளியில மட்டும்தான் கோபுரமாக இருக்குமே தவிர்த்து உள்ளே இருக்கக்கூடியது குடிசை தான். பந்தலுக்கு கீழே தான் இருப்பார். இந்த பந்தலை அங்கே இருக்கக்கூடிய போத்தின்னு சொல்லக்கூடிய அங்கே பூஜை பண்ணக்கூடிய ஐயரே தன்னுடைய கையால் அந்த ஓலையை பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டி அவங்க தான் செய்வாங்க. அதேமாதிரி அந்த மண் பார்த்தீங்கன்னா ஆறு அங்கே புத்து மண்ணு தான் பிரசாதமாக கொடுப்பாங்க. ஆறு மாதம் கருப்பு கலரில் இருக்கும், ஆறு மாதம் வெள்ளை கலராக மாறிடும். இது இயற்கையாகவே நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஆலயத்தில் இன்னொரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ச பாம்பினுடைய சட்டையை கலட்டி கலட்டி போட்டுரும். மூணு மாதத்துக்கு ஒருக்கா, ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அங்கே அங்கேயே கோவில் வளாகத்திலே கலட்டி போட்டுரும்.
ம்.
நீங்கள் இன்னைக்கு அங்கே போனீங்கன்னா உள்ளே போகும்போது கொடிமரத்துக்கு சைடில் கண்ணாடியில் அதனுடைய கலட்டி போட்ட சட்டையை மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதையும் பார்க்கலாம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் சம்பந்தமான ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க, நரம்பு தளர்ச்சி இருக்கக்கூடியவங்க, மூச்சு சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, உடலில் மிகப்பெரிய ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை செய்யணும் டாக்டர் சொல்லியிருக்கிறாரு, அந்த அறுவை சிகிச்சை சிறப்பாக நடக்கணும், நூறு சதவீதம் நமக்கு வெற்றி கிடைக்கணும்னா அங்கே போனால் அதுக்கும் கிடைக்கும்.
ம்.
அப்போ திருமண தடையும் நீங்கும், நம்மளுடைய உடலும் ஆரோக்கியம் கிடைக்கணும்னா கண்டிப்பாக நாகராஜரை போய் வழிபாடு செய்யணும்.
ம்.
ஏன்னா மருந்து தான் பாய்சன், பாய்சன் தான் மருந்து.
ம்.
நாகரனுடைய இது விஷம், உங்களை எல்லாருக்குமே தெரியும். பாம்புனா விஷம் தான், விஷத்துலேருந்து தான் மருந்து, மருந்துலேருந்து தான் விஷம். அதனால் நம்ம அங்கே போனால் மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும் நடக்கும் நிச்சயமாக.
ம்.
தொண்ணூறு கிட்ஸ் இதை பார்க்கக்கூடிய தொண்ணூறு கிட்ஸ் யாராக இருந்தாலும் கன்னியாகுமரிக்கு இருக்கக்கூடிய நாகர்கோயிலுக்கு டிக்கெட்டு போடுங்க, நாகராஜரை போய் வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக திருமணம் நடக்கும்.
ம். <laughs> ம். இப்போ திருமணம் பிரச்சனை, அந்த தடை எப்படி இருக்கோ அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை இருக்கு. வேலை கிடைக்கலையே அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து ஏங்கிக்கிட்டு இருந்தாலும், வேலையெல்லாம் கிடைச்சி நல்லாவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நம்மளால அடுத்த லெவல் போக முடியல, ப்ரொமோஷனே எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, ஆனா நான் ரொம்ப வருஷமா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல. அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு அதுக்கு எதுவும் வழிபாடு இருக்கா?
இது ஒரு ப்ரொமோஷனுக்குன்னு சொல்கிறத விட நம்மளுடைய முன்னேற்றம் அப்படின்னாலே குருவினுடைய அருள் இருக்கணும்.
பரிகாரம்?
நமக்கு ஒரு ஆசான் இருந்து நம்மளை கைட் பண்ணணும்.
ம்.
நமக்கு ஒரு மேனேஜர் இருந்தால் தான் நமக்கு ப்ரொமோஷன் போட முடியும்.
ம்.
நம்மளா ப்ரொமோஷன் போட்டுக்க முடியாதுல்ல, இவன் நல்லா பண்ணியிருக்கான் அப்படின்னு இவனுக்கு மார்க் கொடுக்கணும்.
ம்.
இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயாபதி கூடங்குளம் பக்கத்தில் விஜயாபதினு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பேர் விஜயாபதி. சுவாமியினுடைய பேர் விஸ்வாமித்திரர்.
நீங்கள் போனால் வெற்றி, எல்லாமே வி தான். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும், விஸ்வாமித்திரர் we, Vijayapathi we, போனால் வெற்றி வி. அந்த கோயிலுடைய ஷேப்பும் வி ஷேப்பில் தான் இருக்கும்.
ம்.
அந்த இங்கே இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷி மக ரிஷி, ராமருக்கு குருநாதர், ராமருக்கு தோஷத்தை போக்கியவர். நீங்கள் விஸ்வாமித்திரரை பற்றி பொதுவாக படிச்சிருப்பீங்க, மிகப்பெரிய சிவபக்தர். அவர் வடக்க வந்தால் எல்லாம் தெற்க ஓடி போயிடுவாங்க. எந்த நேரமும் சிவநாமம் சொல்லக்கூடிய இருக்கக்கூடியவர், குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர், அத்தனை கலைகளுக்கும் வித்தகர் அவர். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுக்கெல்லாம் குருன்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு. தொழில் சம்பந்தமாக நம்ம முன்னேற்றத்துக்கு தேவையானது, வேலைக்கு முன்னேற்றம் தர்றதுக்கு, ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, நிரந்தர வேலை கிடைப்பதற்கு அவரை போய் என்னைக்கு வழிபாடு செய்யணும்? அனுஷ நட்சத்திரம்.
ம்.
அவர் பிறந்தது அனுஷ நட்சத்திரம். அந்த அனுஷ நட்சத்திரத்து அன்னைக்கு நம்ம போய் வழிபாடு செய்தோம்னா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பலமும் வெற்றியும் கிடைக்கும். அதில் சித்திரை மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அங்கே அவர் பிறந்த நட்சத்திரமே சித்திரை மாதம் அனுஷ நட்சத்திரம் தான். அன்னைக்கு போய் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. மிகப்பெரிய என்ன அப்படின்னு பார்த்தா அங்கே ஹோமம் உண்டு. அந்த ஹோமத்தில் போய் நம்ம உட்கார்ந்துட்டு இருந்தால் போதும். அதேமாரி அங்கே பிரசாதம்ங்கிறது அங்கே கொடுக்கக்கூடிய அன்னதானம். அந்த அன்னதானம் அவரே வந்து சாப்பிடுவார். இன்னைய வரைக்கும் அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு போனீங்கன்னா அங்கே அன்னதானம் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அன்னதானத்தில் பக்தரோட பக்தராக இன்றையும் விஸ்வாமித்திரர் வந்து சாப் அங்கே உணவருந்து கொண்டிருக்கிறார். நம்மளும் போனோம்னா சாமி கும்பிடணும், என்ன கிடைக்குதோ அந்த அன்னதானத்தை கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வரணும், சாப்பிடாம வரக்கூடாது.
இப்போ புரட்டாசி மாத விரதத்தை பத்தி நம்ம நிறைய பேசணும். எந்தெந்த மாதிரிலாம் விரதம் எடுத்தா ஆஹ் பெருமாளுக்கு வந்து உகந்ததா இருக்கும்?
மார்கழி மாதம், மார்கழி மாதமும் புரட்டாசி மாதமும் ரொம்ப சிறப்பு.
ம். ம்.
இதில் என்னென்னா மார்கழி மாதம் காலை வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும்.
ம்.
ஆனால் புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு காலம் கிடையாது.
ம்.
நீங்கள் காலையிலும் கும்பிடலாம், மதியம் ராத்திரியில் கும்பிடலாம், எல்லாமே ஒரே அளவாக தான் நம்மளுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும்.
ம்.
மார்கழி மாதத்தை மட்டும் காலையில் யார் அந்த பனி கொளூரில் உருகி உருகி நீங்கள் பார்த்துருப்பீங்க, மார்கழி மாதம் பஜனை பண்ணிட்டு கொடுக்குறதெல்லாம் போய் பார்த்துருப்பீங்க. இதுதான் மிகப்பெரிய மாற்றமாக மார்கழி மாதத்துல இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. நீங்கள் அதை எல்லாருக்கும் உங்களை மாதிரி இல்லை, எல்லாருக்குமே அது தேவைப்படும். பொதுவாக அனைத்து மக்களுக்குமே தேவைப்படும். அறுவை சிகிச்சை செய்யக்கூடியது உடல் ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்னு சொல்லியிருப்பாங்க.
ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ம்.
இந்த அறுவை சிகிச்சை எப்போ செஞ்சால் நமக்கு சக்ஸஸ் ஆகும், அதை நம்ம முதல்ல பார்க்கணும்.
ம்.
என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பாருங்க.
ஓகே.
அன்னைக்கு அறுவை சிகிச்சை செய்து கொள்ளுங்க. நூறு சதவீதம் கண்ணை மூடிட்டு நீங்கள் போய் உட்காரலாம், நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும்.
ம்.
ஏன்னா கடவுளுக்கே அறுவை சிகிச்சை செய்தனால அதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷங்கிறது கண்ணை கொடுத்த கண்ணப்ப நாயனார், கடவுளுக்கே கண்ணை கொடுத்த கண்ணப்ப நாயனாருடைய நட்சத்திரம் மிருகசீரி நட்சத்திரம். அன்றைய நாளில் கடவுளுக்கே அறுவை சிகிச்சை செஞ்சவர் ஒன்று. அந்த விஸ்வாமித்திரர் தன் அந்த கண்ணப்ப நாயனார் தன்னுடைய கண்ணை இறைவனுக்கு வைத்த நாளும் மிருகசீரி நட்சத்திரம் தான். சிவராத்திரியில் மிருகசீரி நட்சத்திரம் தான் வச்சார். நீங்கள் அந்த கண்ணு முதல்ல சிவனுக்கு வச்சுட்டு அடுத்தால அதுலேயே சொல்லியிருக்கலாம், கண்ணப்பா விட்டுருப்பா, நான் தான்ப்பா சிவபெருமான் நிறுத்துப்பான்னு சொல்லியிருக்கலாம். ஏன் ரெண்டாவது கண்ணையும் வைக்க விட்டாருன்னா, அவர் கூப்பிட்டாராம், ஆனால் அம்பாள் தடுத்துட்டாராம். நீங்கள் அவன் கண்ணால் அந்த உலகத்தை பார்த்துட்டீங்க, நான் பார்க்கல, அதனால் பேசாமல் இருங்க, அவன் ரெண்டாவது கண்ணையும் எடுத்து வைக்கிட்டு நானும் அந்த கண்ணால் இந்த உலகத்தை பார்க்கணும் அப்படின்னு. அதில் சக்தியும் சிவமும் ஒரே நாளில் இந்த உலகத்தை பார்க்கக்கூடியது மிருகசீரிஷ நட்சத்திரம் தான். அதுலேயும் கண் சம்பந்தமான அறுவை சிகிச்சை செய்கிறவங்களுக்கு நூறு இல்லை இரநூறு சதவீதம் வெற்றி. அந்த உடல் இது மாதிரி செய்யக்கூடிய அறுவை சிகிச்சைகளும் அன்றைய நாளில் செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி தான். அந்த என்னுடைய இதுலேருந்து குறைபாடுகள்லேருந்து சீக்கிரம் குணப்படுத்திடுவாங்க. நமக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சி நம்ம அந்த நோயிலேருந்து நம்ம சீக்கிரம் விடுபட்டுடலாம். ஆனால் யா அறுவை சிகிச்சை செய்யக்கூடியவங்க யாராக இருந்தாலும் மிருகசீரிஷ செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
மகிழ்ச்சி. அஹ் நிறைய விஷயங்கள்ல சொன்னீங்க. தொழில் லாபம், நஷ்டம், திருமண தடை, குழந்தை பிறப்பு அப்படின்னு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து உங்கள்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இவ்வளவு நேரம் கலந்துக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.